Vellakovil SPORTS academy நடத்தும் இந்த மாபெரும் KABADDI திருவிழாவை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் ஈரோடு மாவட்ட KABADDI கழக அமைப்பு செயலாளர் அண்ணன் வெள்ளிங்கிரி அவர்களை வருக வருகென விழா குழுவின் சார்பாகவும் நடுவர் குழுவின் சார்பாகவும் அன்போடு வரவேற்கின்றோம். இந்த போட்டியை தொடர்ந்து விளையாட தமிழன் தளவாய்ப்பட்டினம் ஜீவா மெமோரியல் பட்டியூர் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் போனஸ் போடுறா, அவங்களால பிடிக்க முடியாது. போனஸ் போடு, அவ்வளோதான். தம்பி வெளியே போயிரு, கார்னர். போதும் போதும் போங்கண்ணா. அட போதும் போங்க. இந்த டீமெல்லாம் இதுக்கு போட்டிருக்கலாமா?
கட்டக்குடி இருக்காங்க.
டச்சு தொடுறா, பிடிக்க மாட்டாங்க, பிடிக்க தெரியாது அவங்களுக்கு.
இந்த டீமுக்கு இந்த டீமுக்கு நான் போடுவாங்க ரவுண்டு. ஏன்னா ஆனா ரவுண்டுன்னா இப்படி தான் போடணும். இந்த டீமுக்கு இந்த டீம் வேற டீம் எப்படி டீம் இல்லாமல் இருக்கும்? போன ரவுண்டு அதுக்கு முன்னாடி ரவுண்டு அவ்வளோதான். எத்தனை டைப்பாக ஆடுறது?
செஞ்சானவர் போட்டு சும்மா இருக்கிறவங்க இது பண்றவங்க
இந்த பசங்களை கொண்டு
உங்களுக்கே தெரியும் இதெல்லாம் யார் பண்றான்னு. என்னோட பேசி என்ன பிரயோஜனம்?
என்ன ஆதாங்க அங்கே போய் கேட்க முடியாது.
வாங்க, நம்ம மேட்சுக்கு கேட்குறீங்களா? வாங்க.
இந்த மேட்சாக இருந்தால் அடியே விழுகும். இந்த மாதிரிலாம் ரவுண்டு போட்டா கேட்க மாட்டோம். ஏய் போனஸ் போட, அவ்வளோதான் ஓடிடு.
போனஸ் கொடுக்கலையா?
நான் பாட்டு பாயிண்ட்டை போட்டேன்.
Last 4 minutes. Prist University 12 வெற்றி புள்ளிகள். VBKC Thalavai அணியினர் 4 வெற்றி புள்ளிகள். 12க்கு 4.
துரத்தி ஆடுறா டேய். அவ்வளோதான்டா.
Bonus 5-12. Last 3 minutes. Point Prist University 13-5. 13க்கு 5.
அடுத்து விளையாடக்கூடிய தமிழன் தளவாய்ப்பட்டினம் அணியினரும் அவர் கேப்டன் லாஸ்ட் மினிட் தமிழன் தளவாய்ப்பட்டினம் அவர்கள் எதிர்த்து விளையாடக்கூடிய ஜீவா மெமோரியல் படியூர் இரண்டு அணிகளும் மைதானம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். 2 வெற்றி புள்ளிகள். 7-14. தம்பி தளவாய்ப்பட்டினம் அவர்கள் எதிர்த்து விளையாடக்கூடிய ஜீவா மெமோரியல் படியூர் இரண்டு அணிகளும் மைதானம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். போட்டி இனிதே நிறைவடைகிறது.